பறம்பு வீரர்கள் சூழ்ந்துவிட்ட நிலையில் இனி சேரப்படைக்கு திரும்பிச் செல்ல அனுமதிக்க மாட்டார்கள். தம்மால் பறம்புடன் சேர்ந்து கொள்ளவும் முடியாது என்பதால் பறம்பினர் அனைவரின் முன்பாக பாரியின் வீரத்தை சீண்டினான் அதியன். ஏதாவது ஒரு விதத்தில் சேரவேந்தனிடம் திரும்ப எண்ணினான். போரிடும் அவசியம் என்ன? கருணைக்கு கெஞ்ச வேண்டிய நேரத்தில் வரையறைகளை விதிக்கிறாய். வெடித்து வந்தன வார்த்தைகள் வாரியனிடமிருந்து. இல்லையெனில் அம்புகளை எய்து கொன்றுவிடுங்கள் எங்களை. வஞ்சினம் தீர்க்க இயலாமல் நடைப்பிணமாய் வாழ்ந்தென்ன இறந்தென்ன? பாரியின் கருணையை தனது கவசமாக்கிக் கொண்டான் அதியன். பாரி பழங்குடியினருடன் சண்டையிட சம்மதிக்க மாட்டான் என்று உறுதியாக நம்பினான். கடம்பனையும் நண்பர்களும் பறம்பை விட்டு வெளியேற்ற நினைத்தான் பாரி. மீண்டும் சேரப்படையுடன் சேர்ந்து வஞ்சினம் தீர்க்க நினைத்தான் அதியன். அதியனால் நிலை மாறி விட்டதை பாரி யோசிக்க, ஒருவேளை நாங்கள் வெற்றி பெற்றால் என கேள்வி எழுப்பினான் அதியன். பாரி வேறு வாக்குறுதியை தந்து விடுவானோ என பயந்த வாரியன், உங்களை சேரப்படையிடம் சென்றடைய அனுமதிக்கிறோம். அதன் பின் உயிர் பிழைத்திருப்பது உங்கள் திறமை என்றார் பரிகாசத்துடன். அனைவரும் ஒரு கணம் யோசித்த நேரத்தில் திடீரென 10 யவன வீரர்கள் உருவிய வாளுடன் குதிரையில் பாய்ந்து வந்தனர். கடம்பனை எல்லா நேரத்திலும் பின்தொடர்ந்திருக்க சேரவேந்தனால் நியமிக்கப்பட்டிருந்தவர்கள். அனைத்து யவனர்களின் எண்ணங்களும் கண்களும் பாரியின் மீதே இருந்தன. யானைகளின் தாக்குதலிலிருந்து தப்பி செம்மாஞ்சேரலும் வீரர்களும் செம்மலையின் சமவெளியினை அடைகையில் அங்கு சேர வீரர்களின் உடல்கள் சிதறி கிடப்பதை கண்டனர். படையின் பிற்பகுதியிலும் பறம்பினர்கள் தாக்கியிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்ததும் சுகேசனை தேடச் சொன்னான் சேரவேந்தன். சற்று நேரத்தில் சுகேசனின் உயிரற்ற உடலை சேர வீரர்கள் கொண்டு வந்து கிடத்தினர். சுகேசனின் உடலை கண்டு செம்மாஞ்சேரல் அதிர, குதிரையின் வாயில் நுரை தள்ள அதை விரட்டி வந்த ராசசிம்மன் செம்மலையின் அடிவாரத்தில் வந்திறங்கினான். என்ன ஆயிற்று வேந்தே? யானை படையை பகைவர்கள் எப்படி வீழ்த்தினார்கள் என்று கேட்க, முதல் நிலைப்படை என்னவாயிற்று என்றான் செம்மாஞ்சேரல். முதல் நிலைப்படை கருமலை சமவெளியில் நுழையாமல் கடம்பன் தலைமையில் தற்காத்து நிற்கிறது. தங்களின் நிலையை அறிய வந்தேன்.